வணக்கம். சில சமயம் நமது மனம் வேறு ஒருவரால் நொறுங்கி விடுவதும் உண்டு. இதை நான் சொல்லும்போது நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஒத்துப்பீங்க. ஏன்னா மனிதர் அப்படிங்கும்போது எந்த ஒரு மனிதருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சமயத்தில் இந்த மாதிரி ஒரு அனுபவம் நிச்சயமாக நிகழும். அதாவது யாராவது சொன்ன ஒரு வார்த்தையோ, யாராவது ஒரு அவங்களுடைய செயலோ நம்மை வந்து அது பாதிக்கும் போது மனசே அப்படியே ரொம்ப உடஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு, கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு, என்னால் பேசக்கூட முடியல, இப்படியெல்லாம் சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. இதில் 1-2 உதாரணம் நான் சொல்கிறேன். இப்படி இருக்கிற மனதை எப்படி சரி செய்து கொள்ளலாமுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இதில் ஒரு உதாரணம், ஒரு தாய் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க மகனுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு 3 வயசு ஆகுது. ஸோ இவங்க மகனோட தான் இருக்காங்க. மருமகளும் ரொம்ப நல்லபடியாக அந்யோன்யமாக நல்லபடியாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தரம் அந்த குழந்தைக்கு ஏதோ உடம்பு சரியில்லை. அப்போ இந்த தாய் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாம கட்டி போடுங்க அப்படி இப்படின்னு சில கை வைத்தியம் சொன்னபோது அந்த மகன் வந்து ஒரு கோபத்தில், நீ இதுலெல்லாம் தலையிடாதம்மா அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போது என்னதான் நம்ம மருத்துவம் வந்து எவ்வளோ முன்னேறினாலும் நமது கை வைத்தியம்ங்கிறது அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது, அதனால தான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு இளைய தலைமுறையினர் நிறைய பேருக்கு வந்து அதுலெல்லாம் நம்பிக்கை இருக்க மாட்டேங்குது. ஆனால் அவர் அந்த நேரம் குழந்தை உடம்பு சரியில்லை, அந்த டென்ஷனோ ஏதோ அந்த மாதிரி சொல்லிட்டார். இப்போ இவங்க என்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், என்னுடைய ஒரே மகன், கணவர் வந்து சின்ன வயசில் இறந்துட்டார், நான் தான் அவனை வளர்த்தேன், நான் தான் பண்ணேன், எல்லாம் பண்ணேன், இப்போ டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க பாருங்கள், எனக்கு மனசே உடஞ்சி போச்சு அப்படின்னாங்க. அப்போது அவங்க கண்களில் அப்படியே கண்ணீர் வந்தது. இது ஒரு உதாரணம், ஒருத்தரை நான் சொல்கிறது. அடுத்தது வந்து இன்னொரு பெண், அவங்களுடைய ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்னென்னா, திருமணமாகி அவங்களுக்கு 10 வருஷங்கள் ஆகுது, 2 குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் நல்ல குடும்ப வாழ்க்கை, எல்லாமே நல்லா இருக்குது. கடந்த ஒரு 6 மாதமாக இவங்க மனசில் அப்படியே ஒரு முள்ளு தைக்கிற மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு விதத்தில் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க கணவருக்கு வந்து இன்னொரு பெண்ணோட தொடர்பு இருக்குன்னு. இப்போ அதை வந்து கணவர்கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்டபோது அவர் இல்லவே இல்லைன்னு மறுத்துட்டார். இவங்க அந்த ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போதும் கேள்விப்படுறது தான், அந்த ஃபோனை பார்த்து அதில் மெசேஜை பார்த்து அதெல்லாம் காமிச்சு இப்படிலாம் எழுதியிருக்காங்களே, இதெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டப்போ அதெல்லாம் சும்மா விளையாட்டாக எழுதுறது தான், எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டார். ஆனால் இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. வேறு சில வழிகள் மூலமாகவும் இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என்னென்னா, அது கணவர் வந்து கம்ப்ளீட்டாக மறுத்துட்டாரு. அதுக்கு மேலே இவங்களால் அதை தொடர்ந்து பேசவும் முடியல. அதே சமயம் மனம் வந்து அப்படியே நொறுங்கி போயிடுச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்க, இத்தனை 10 வருஷமாக கிட்டத்தட்ட நான் வந்து இவரே தான் உலகம்ன்ற மாதிரி நான் வாழ்ந்திருக்கேன், இப்போ வந்து இப்படி தெரியும் போது நான் என்ன இவருக்கு குறை வச்சேன், ஏன் இப்படி பண்ணுறார் அப்படின்னு மனசு ரொம்ப வேதனையாக அவங்க பேசினாங்க. ஸோ இது வந்து ஒரு உதாரணம். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவருக்கு ஒரு நண்பர், ரொம்ப உயிர் நண்பராக, ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பழகினவங்க. அதாவது கல்லூரியில் ஒன்றா படிச்சிருக்காங்க, அப்புறமா பிரிஞ்சு வேறு வேறு வேலைக்கு போயிட்டு மறுபடியும் இப்போது ஒரே நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் நல்லா பேசிகிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த நண்பர் வந்து ஒரு நாள் வரல, ஆஃபீஸ்க்கு வரல. என்னன்னு விசாரிச்சப்ப யாருக்குமே தெரில, லீவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டால் ஒரு வாரம் லீவ் போட்டிருக்காரு. இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி, நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே, ஒரு வாரம் லீவுனா சொல்லுவாரேன்னு. அப்புறம் லீவ் முடிஞ்சு அவர் வந்தபோது கேட்டபோது என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை, நான் வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வெக்கேஷன் போயிருந்தோம், ஒரு ஹாலிடே போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டார். வெளிநாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு வந்தாங்க. இவருக்கு அதை கேட்ட உடனே மனம் ரொம்ப நொறுங்கி போச்சுன்னு அதே வார்த்தை தான் எல்லாருமே சொல்கிறது, மனம் நொறுங்கி விட்டது. என்னன்னா இவர் என்ன சொல்கிறாரு, இவ்வளோ க்ளோஸான ஒரு நண்பர், எவ்வளோ நான் என் கஷ்டங்களை சொல்லியிருக்கேன், அவர் கஷ்டங்களை சொல்லியிருக்கார், ரெண்டு பேரும் எல்லாமே பேசுவோம், எங்கேயும் போனோன்னா ஒன்றா போவோம், எல்லாம் பண்ணுவோம். ஒரு வாரம் லீவ் போட்டு வெக்கேஷன் போகிற விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லையே, நான் என்ன பண்ண போகிறேன், சொன்னால் நான் சந்தோஷப்பட போகிறேன், ஏன் சொல்லலை ஏன் சொல்லலைன்னு மனசு எனக்கு ரொம்ப முள்ளு தைக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு மனம் நொறுங்கியே போச்சு, நான் என்ன பண்ணுறது. இப்போ இந்த மாதிரியெல்லாம் ஆகும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மனம் நொறுங்கி விடுவதுங்கிறது மற்ற மனிதர்களால் தான் நடக்கும். எப்போவுமே மனிதர்கள் தான் இதுக்கு காரணமாக இருப்பாங்க, இதில் வந்து உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இப்போ இப்படி நொறுங்கி இருக்கிற மனம், இதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறது? ஏன்னா அந்த நொறுங்கின மனதோடையே நம்ம வாழ முடியாது, அது அவசியமே இல்லை. அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறதுங்கிறதுக்கு தான் உங்களுக்கு சில வழிமுறைகள் இன்றைக்கி சொல்லலாம். சரி, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் உட்காந்து ஒரு தியானம் தெரிஞ்சால் தியானம் பண்ணுங்க. ஏன்னா தியான நிலையில் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சிறப்பாக நம்ம பண்ண முடியும். இப்போ தியானம் தெரியாதவங்க என்ன பண்ணுறது? தியானம் தெரியாதவங்க கண்ணை மூடிட்டு உட்காந்து ஒரு 10 மூச்சு எடுத்து விடுங்க, அவ்வளோதான். அது தியான நிலையா இல்லையான்லாம் யோசிக்காதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அவ்வளோதான். அந்த நிலையில் நீங்கள் வந்து யோசிங்க. இப்போ யாரால உங்களுக்கு இந்த மன வருத்தம், உங்கள் மனம் நொறுங்கி விட்டதுன்னு சொல்கிறோன்னா அது யாரால, என்ன காரணம், என்ன நடந்தது, தியான நிலையில் பாருங்கள். இப்போ அந்த மனிதர் அப்படி பேசினது, அந்த மனிதர் அப்படி செஞ்சது, அந்த மனிதர் ஏதோ ஒன்று தப்பாக புரிஞ்சுக்கிட்டது, எது வேணாலும் இருக்கலாம். இப்போ இது உங்களை ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒத்துக்கணும். இது என்னை பாதிக்குதுன்னு ஒத்துக்கிட்டாதான் நம்ம சரி பண்ணிக்க முடியும். இப்போ மனசில் ஒத்துங்க, ஆமாம் இவங்க இப்படி பேசுனாங்க, என்ன அது ரொம்ப பாதிக்குது. அடுத்தது, இது நம்மை பாதிக்கும்படியாக நம்ம விட்டுட்டோமா, இது பாதிக்காமல் நம்ம இருக்க முடியாதா, இது நம்மளை பாதிக்கணுமா வேண்டாமா, இந்த சின்ன அனாலிசிஸை நீங்கள் பண்ணிங்கன்னா அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு மனிதருடைய வார்த்தைகளால் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறது அவசியமா அப்படின்றது.
நான் கண்டிப்பாக நம்ம வந்து எல்லா உறவுகளையும் அப்படி விட்டுற முடியாது, விட்டுறணும்னு நான் சொல்லலை. ஆனால் நாம் அவஸ்தைப்படுறது, அந்த வலிகளை தாங்கி கொண்டு கஷ்டப்படுறதுங்கிறது தேவையான்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ அதை அந்த யோசனை பண்ணும்போதே உங்கள் மைண்டு வந்து கொஞ்சம் கிளியர் ஆகும். சரி, இவ்வளோ தூரம் நம்ம வருத்தப்பட வேண்டாம், நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கலாமேங்கிற ஒரு நிலைக்கு மைண்ட் அதை அந்த அனாலிசிஸ் பண்ணால் தான் வரும். அதை பண்ண பிறகு அடுத்தது நீங்கள் என்ன நினைக்கணும்னா, சரி அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா நாம் ஏன் அதை வந்து அந்த வலிகளை நம்ம உள்வாங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, நான் எப்போவும் தியானத்தில் சொல்கிறது தான், அவங்க மேலே சில நிறங்களை நீங்கள் பொழிஞ்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி குறையும். அதில் முக்கியமான நிறம் வெள்ளை. வெள்ளை நிறம் அவங்களுக்குள்ள ஒரு கோபம் இருக்கலாம் அவங்க மேலே, இல்லை அவங்க ஏதாவது தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அந்த வெள்ளை நிறம் அதை கொஞ்சம் டைல்யூட் பண்ணும். வெள்ளை நிறம் செலுத்தின பிறகு பிரபஞ்சத்திலேருந்து வெள்ளை நிறம் வேணும்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். இது உங்களால் பார்க்க முடியலன்னா பரவாயில்ல, இது மெட்டாபிசிக்ஸுங்கிற சப்ஜெக்டில் வரும். ஜஸ்ட் இதை பழகி பாருங்கள். அப்புறம் வந்து ரோஸ் நிறம். ரோஸ் நிறம் எதுக்குன்னா, ரோஸ் நிறம் அன்பிற்குண்டான கலர். அந்த அன்பு அதிகமாகும் போது அவங்களால உங்களை வந்து மறுபடியும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச முடியாது. அதையும் அதனால் வெள்ளை, ரோஸ் இந்த ரெண்டு கலர்ஸை கொடுத்துட்டு அவங்களுடைய ஆழ் மனசோட நீங்கள் பேசுங்க. இப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஸ்டேட்டில் தியான நிலையில் இருக்கும்போது அவங்க ஆழ் மனசில் பேசி நீங்கள் சொல்லலாம், நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி என்ன பேசுனீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, இது மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம உறவு வந்து சிதஞ்சு போயிடுது, அப்படி பண்ணாதீங்க, நம்ம நார்மலாக இருப்போம், நல்லபடியாக பேசுவோம், இந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசலாம். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மனிதர் யாரால உங்களுக்கு இந்த வருத்தமோ அவர் உங்ககிட்ட நல்லா சிரித்து பேசுகிற மாதிரி, சந்தோஷமாக பேசுகிற மாதிரி நீங்கள் அதையும் வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் தினமும் பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா இது வந்து ஒரே நாளில் ஒர்க் ஆகுமான்னு சொல்ல முடியாது. டெக்னிக் 100% ஒர்க் ஆகும். ஆனால் சில மனிதர்கள் மாற தயாராக இருப்பாங்க, சில மனிதர்கள் மாற மாட்டாங்க. அது உள்ள நீங்கள் சொல்கிற விஷயம் உள்ளே போனாலும் அவங்க ஈகோ அதை தடுக்கலாம். அதனால் தொடர்ந்து தினமும் செஞ்சுக்கிட்டே வாங்க. இப்போ ஒரு வாரம் செஞ்சிட்டீங்க, 10 நாள் செஞ்சிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு சேஞ்ச் எதுவும் தெரியல, அவங்க அப்படியே இருக்காங்கன்னா அதுக்கு வேற ஒரு தியானம் இருக்குது, மலை தியானம்ங்கிறது இருக்குது. இப்போ இந்த மலை தியானம்லாம் இங்கே வந்து அதை நான் வந்து புரியும்படியாக சொல்ல முடியாது. அது வகுப்பில் தான் அதுக்குண்டான புரிதல் வேணும், அந்த தியானத்தை பண்ணணும், இதெல்லாம் பண்ணால் புரியும். பட் இப்படி ஒன்று இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த மலை தியானம்ங்கிறது செய்யும்போது நமது அனுபந்தம்ங்கிற வகுப்பில் வரும். அதே மாதிரி நமது சைக்கிக் எனர்ஜிங்கிற வகுப்புலையுமே அந்த தியானம் நான் சொல்லி கொடுக்குறேன். ஸோ முடியும் போது அந்த வகுப்புகளை அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த தியானத்தையும் கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சொன்னதை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மனிதர் மாறுறாங்களோ இல்லையோ, அந்த உறவு மாறுதோ இல்லையோ, உங்கள் மனசில் அந்த வேதனைங்கிறது குறையும். இதுதான் நம்ம அனுபந்தம் வகுப்புலையும் நம்ம பண்ணுறோம். அது இருந்தாலும் அதை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக குறையிறது இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணாலே போதும். செஞ்சு பாருங்கள் எப்படி உங்களுக்கு அந்த வலிகள் குறையுது, எப்படி உங்கள் மனம் லேசாகுதா, எப்படி இருக்குங்கிறத யோசித்து பார்த்துட்டு எனக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஓகே.